Hi friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான நீர் உருண்டைன்னு சொல்லக்கூடிய, இல்லைனா உப்பு உருண்டைன்னு சொல்லக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நீர் உருண்டை நல்லா soft ஆக சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பக்காவான ஸ்நாக்ஸுங்க இது. இப்போ வாங்க எங்கள் வீட்டு ஸ்பெஷலில் நீர் உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உப்பு உருண்டை பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு உடைச்ச பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நார்மலாக இதை வந்து மிஷினில் தாங்க உடைக்கணும். ஸோ நான் இந்த மாதிரி உடைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருந்த உடைச்ச பச்சரிசியை போட்டுக்கலாங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா கழுவிக்கலாங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டுங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அந்த கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கடுகு நல்லாவே வெடிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி அதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அரிசி வந்து நல்லாவே வெந்திருக்குங்க. இதை வந்து அடி பிடிக்காம நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சுங்க. ஃபைனலாக நல்லா தாராளமாக தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்கங்க. இப்போ தேங்காய் துருவல் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இது சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இது வந்து அரிசி உப்புமான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் கூட நம்ம சாப்பிடலாம். ஆனால் அந்த உருண்டையாக பிடிச்சி சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ உப்புமா வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ தண்ணி லைட்டாக கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சிக்கலாங்க.
இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு இட்லி பானையை போட்டுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உருண்டைகள்லாம் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ நீங்கள் லைட்டாக தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து ஒட்டாது. ஸோ ஆல்ரெடியே வெந்திருக்கு அப்படிங்கிறதுனால லைட்டாக ஒரு ஆவி காட்டினா போதும். அவ்வளோதாங்க, சுட சுட சூப்பரான உப்பு உருண்டை செமையாக ரெடி ஆகிட்டு. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இன்னைக்கு ஒரு அட்டகாசமான எங்கள் வீட்டு ஸ்டைலில் நீர் உருண்டை செமையாக ரெடி ஆயிட்டுங்க. இது வந்து சட்டுன்னு நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், கொஞ்சமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சுட சுட இந்த நீர் உருண்டையை சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.